வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தமிழ் சினிமா கேரியரில் சிவாஜியோட 3 படங்களோட கதை உருவாக்கம் சாதனைகள் ஒரு வரலாற்று பதிவுகள்னு சொல்லலாம். வசந்த மாளிகை, பட்டிக்காடா பட்டணமா, தங்கப்பதக்கம் படங்கள் தான் அது. 3 படங்களுமே வெள்ளி விழா ஓடுன படங்கள். 3 படங்களுமே ஒரே நேர்கோட்டில் போகிற கதையமைப்பை கொண்ட படங்கள். எந்த விதமான திடீர் திருப்பங்களோ சஸ்பென்ஸோ த்ரில்லரோ கிடையாது. டைட்டில் ஆரம்பித்தா கடைசியில் வணக்கம் போடுற வரைக்கும் எந்திரிச்சு போக வைக்காது. சிவாஜியோட சாம்ராஜ்யம் 3 படத்தில் கொடி கட்டி பறக்கும். வாணிஸ்ரீக்கு வசந்த மாளிகைனா, ஜெயலலிதாவுக்கு பட்டிக்காடா பட்டணமானா, KR விஜயாவுக்கு தங்கப்பதக்கம். அந்த படம் வேற, இந்த படம் வேற, அடுத்த படம் அது வேற மாதிரி. வசந்த மாளிகை காதல் சப்ஜெக்ட், பட்டிக்காடா பட்டணமான தமிழ் கலாச்சாரம், தங்கப்பதக்கம் ஒரு காவல்துறை அதிகாரியோட நேர்மை கடமையை சொன்ன படம். 3 படங்களுமே 3 ட்ராக், ரயில் மாதிரி ஜிவ்வுன்னு திரைக்கதை போகிற படங்கள். வசந்த மாளிகையில் நீங்கள் குடிக்கக்கூடாதுன்னு காதலி சொல்லுவாங்க. பட்டிக்காடா பட்டணமா படத்தில் நான் அப்படித்தான் இருப்பேன்னு சொல்கிற கதாநாயகி. தங்கப்பதக்கத்தில் என்ன இப்படி பண்ணிட்டீங்களேன்னு நாயகி கேட்பாங்க. இந்த 3 வார்த்தை 3 படத்தில் முக்கியமான ஒன்று. 3 படத்துலையும் சிவாஜியோட கெத்து ஸ்டைல் எல்லாம் தமிழ் சினிமா மிரண்டு போன விஷயங்கள். வசந்த மாளிகை படத்தில் குடிகாரனா நடிச்சிருந்தாலும் அந்த கெத்து ஸ்டைல் எல்லாம் கூடவே பிறந்தது மாதிரி இருக்கும். ராஜாயா மனுஷன்னு நினைக்க வச்சது. பட்டிக்காடா பட்டணமான அந்த வேட்டி ஜிப்பால மனுஷனோட கம்பீரம் தான் என்ன, ஒரு போலீஸ் அதிகாரியோட மிடுக்க எஸ்பி சௌத்ரியா சிவாஜி காட்டுனப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு கூட அதிர்ந்து போச்சு. KR Vijaya கேரியர்ல தங்கப்பதக்கம் மாதிரியான போலீஸ் ஸ்டோரி படம் ரொம்ப கிராண்டான படம் வேற எதுவும் இல்லை. எல்லா போலீஸ் ஸ்டோரி படத்துலையும் வர்ற மனைவி கேரக்டர்களுக்கு முன்னோடியாக அமைஞ்ச வேஷம்னா அது KR Vijaya செஞ்ச சௌத்ரியோட மனைவி வேஷம்தான். எல்லா பங்க்சுவல் போலீஸ் ஆஃபீஸர்களும் வீட்டுக்கு லேட்டாக வர்ற காட்சி, ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகணும் சீக்கிரம் வர சொன்னா வர முடியாமல் போகிறது, இப்படி பல காட்சிகள் வர்ற பெரும்பாலான போலீஸ் பட கதையில் நடித்த கதாநாயகிகள் எல்லாம் KR Vijaya செஞ்சதை கொஞ்சம் கூட டச் பண்ண முடியாது. பேச்சு தமிழில் சொன்னா போலீஸ்காரன் பொண்டாட்டின்னு சொன்னா அது KR Vijaya தான். தங்கப்பதக்கம் படத்தில் KR விஜயாவோட நடிப்பை சொல்ல பல காட்சிகள் எதுக்கு, ஒரு காட்சியை அதுவும் அந்த ஒத்த வரி சொல்ற வசன காட்சி போதுமே. மகன் ஜெகனை அரெஸ்ட் பண்ற காட்சியில சிவாஜி பார்த்து, என்னங்க இது இப்படி மௌனமா இருந்து எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டீங்களே. அந்த சீனோட முக்கியத்துவத்தை KR Vijaya பேசுற வசனத்தை வச்சே நமக்கு புரிய வச்சிருவாங்க.
பெரிய அனுபவசாலி, நடிக்கிறதுக்கே பிறந்தவங்க மட்டும்தான் இப்படி ஒரு எக்ஸ்பிரஷனை கொடுக்க முடியும். படம் ஆரம்பத்தில் சிவாஜி கிட்ட யூனிஃபார்மை கலட்டுங்க பேசுறேன்னு சொல்ற காட்சியில இருந்து சுகம் இல்லாம பெட்ல படுத்த படுக்கையா இருந்து KR Vijaya செஞ்ச நடிப்பை ஒரு சின்ன ஷாட்டில் கூட இது சரியில்லை சொதப்பல்னு யாராச்சும் சொல்ல முடியுமா? KR Vijaya கேரியர்ல மறக்க முடியாத ஒரு படம் தங்கப்பதக்கம், வெள்ளி விழா சரித்திரம். தமிழ் சினிமா கருப்பு வெள்ளை படங்கள்ல, அதுவும் கிராமிய படங்கள்ல பெரிய வசூல் சாதனை படமா அமைஞ்சது பட்டிக்காடா பட்டணமா. வெள்ளி விழா ஓடி ஹிட்டடிச்ச படமும் கூட. சிவாஜியோட நடித்த நடிகைகள்ல நிறைய பேருக்கு ரொம்ப பேருக்கு திறமையான நடிப்பு இருந்தாலும் இந்த படத்துக்கு ரொம்பவே மேட்சானவர் ஆகிறவர் அப்படின்னு ஜெயலலிதாவை சொல்லலாம். ஒரு வெஸ்டர்ன் டைப் கேரக்டரை கச்சிதமா செஞ்சிருப்பார் ஜெயலலிதா. ஜெயலலிதா அடிக்கடி சொல்ற அங்கிள் நான் லண்டன்ல படித்தவன், மற்றவங்க நினைக்கிறத யோசிக்காம தன்னோட சுதந்திரத்துல யாரும் தலையிடக்கூடாதுங்கிற நாகரிக பெண் வேஷம் ஜெயலலிதாவுக்கு. மற்ற நடிகைகள் செஞ்சிருந்தா ஒருவேளை கேலியா கூட போயிருக்கலாம். முரண்டு பிடிக்கிற கல்பனாங்கிற அந்த கேரக்டரை கடைசியில மூக்கணாங்கயிறு போட்டு அடக்கிற மூக்கையாவா சிவாஜி. இதுவும் ஒரு சவாலே சமாளிதான். கேட்டுக்கோடு உரிமை மேளம் அடி என்னடி ராக்கமா பாட்டு பட்டி தொட்டி எல்லாம் அடிச்சு தூக்குன பாட்டுங்க. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியில ஜெயலலிதாவோட நடிப்பு ஆரம்பத்தில் வந்த ஜெயலலிதாவான்னு ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு இருக்கும். மதுரையில் ரெக்கார்ட் பிரேக் பண்ணின படம் பட்டிக்காடா பட்டணமா. மதுரையில் வெள்ளி விழா ஓடுனதுக்கு விழா எடுத்தப்போ சிவாஜி ஜெயலலிதா திறந்த ஜீப்பில் ஊர்வலமாக வந்தாங்க. பெரிய கூட்டம் கூடி மதுரையையே அசர வச்சது. ஜெயலலிதாவோட திரைப்பட வாழ்க்கையில முக்கியமான 10 படங்களை சொல்றப்போ சிவாஜி கூட நடித்த படங்கள் தான் அதிகம் இருக்கும். அதுலேயும் ரொம்ப முக்கியமான படங்களா எங்கிருந்தோ வந்தால் பட்டிக்காடா பட்டணமா படங்கள் வரும். இதுல வெள்ளி விழா ஓடி வசூல் ரெக்கார்டும் பண்ணின படம் இந்த பட்டிக்காடா பட்டணமா. வாணிஸ்ரீக்கு ஒரு வசந்த மாளிகை. தான் செஞ்சுக்கிட்ட உடை அலங்காரம் கொண்டை அலங்காரத்தை எல்லாம் ஊருல ஒரு ஃபேஷன் டிசைனா அந்த காலத்திலேயே கொண்டு வர வச்ச நடிகைனா அது வாணிஸ்ரீ தான். சார், நீங்க என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டாம், நேர்மையான வேலை நியாயமான சம்பளம் கொடுத்தா போதும்னு தடாலடியா வாணிஸ்ரீ பேசுற இந்த ஆரம்ப வசனமே வாணிஸ்ரீயோட கேரக்டரை சொல்லிடும். ஆனா இதை தடாலடியா பேச மாட்டார் வாணிஸ்ரீ, சைலண்டா அலட்டிக்காம செஞ்சிருப்பார். வசந்த மாளிகை மொத்த பாட்டு ட்ராக்ல ஒரு பாட்டு மட்டும் மற்ற பாட்டுகளில் சேராத தனி ரக பாட்டு. அந்த மெலடி பாட்டு எடுபடுமா, ரசிகர்கள் உட்கார்ந்து பார்ப்பாங்களான்னு ஆரம்பத்தில் ஒரு டவுட் இருந்துச்சு. போக போக அது ரீச் ஆனது ஒரு ட்ரெண்டிங்னு சொல்லணும். சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே, இது தாய்மையின் குரலாய் ஒலிக்கட்டுமேனு பாடுற ஒவ்வொரு வரிக்கும் தியேட்டர் சைலன்ஸாக இருக்கும்.
ஆனால் பாட்டை ஆடியன்ஸை ரொம்ப ரசித்து பார்க்க வைக்கும். படத்திலேயே அமைதியாக பார்க்க வச்ச பாட்டு இது ஒன்று தான். இந்த பாட்டுலேயும் ஒரே ஒரு இடத்துல மட்டும் தியேட்டர் அதிரும். அது சிவாஜி வந்து நிற்கிறப்போ. இப்போ வரைக்கும் வாணிஸ்ரீயை பேச வச்சுக்கிட்டே இருக்கிற படம் வசந்த மாளிகை. வசந்த மாளிகை படப்பெட்டி வச்சிருந்தா அவன் பணக்காரன்னு சொல்ற அளவுக்கு வசந்த மாளிகை படத்துக்கு மவுசு இருக்கு. K.R.விஜயாவுக்கு ஒரு தங்கப்பதக்கம், ஜெயலலிதாவுக்கு ஒரு பட்டிக்காடா பட்டணமா, வாணிஸ்ரீக்கு ஒரு வசந்த மாளிகை. ஒன்று போலீஸ் ஸ்டோரி, ஒன்று ரூரல் ஸ்டோரி, ஒன்று லவ் ஸ்டோரி. மூணுமே வேற வேற களம், மூணுமே வேற வேற ஆடுகளம், மூணுமே செஞ்சுரியை தாண்டி அடித்த படங்கள். SIVAJI MURASU நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.